கல்யாணம்ன்றது சாதாரணமான விஷயம் இல்லை, அது ஆயிரம் காலத்து பயிர். உங்களை மாதிரி அறவை கடைகளுக்கெல்லாம் பண்ணி வச்சோம்ல, எங்களையே சொல்லணும். எடுத்தோம் கவுத்தணும் முடிவு எடுக்கிறது எங்க? தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டு ஒண்ணுக்கு ஒன்று மூஞ்சி தூக்கிக்கிட்டு இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒண்ணுமா திரும்பி நிக்கிறது எங்க? இதெல்லாம் பார்க்கையில வயித்தெரிச்சலா இருக்கு. அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டோமான்னு மனசு கடந்து குத்திக்கிட்டு இருக்கு. ஒண்ணுமே இல்லை, உப்பு பெறாத விஷயம். இப்படி அல்ப காரணத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு முடிவு எடுத்திருக்கீல, உங்களையெல்லாம் என்ன சொல்ல?
சின்ன திருத்தம், எங்களுக்குள்ள சண்டை வரல. அவ புரிஞ்சிக்காம என்னை எடுத்தெறிஞ்சு பேசிட்டா.
மண்ணாங்கட்டி நான் ஒரு சின்ன திருத்தம்.
ம் ம் பதிலுக்கு பதில் பேசியே ஆகணும்.
உன்னைய தூக்கி தூர வீசி எறிஞ்சிட்டு போயிட்டான்னு சொல்லு, அப்பதான் சரியா இருக்கும். ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு பேசணும்னு வையேன், கடைசியில அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயமா தான் இருக்கும். யாராவது கேட்டாங்கன்னு வையேன், சி இதுக்காகவா இம்புட்டு நேரமா ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடந்தியேன்னு காரி உங்க மூஞ்சில தான் துப்பிட்டு போவாவ.
தொடச்சி விட்றதுக்கு தான் நீ இருக்கல.
ஏய், இம்புட்டு தூரம் உன்னை திட்டிக்கிட்டே இருக்கேன், வெக்கமா தான் இல்லையோ?
பழகி போயிடுச்சு அம்மாச்சி.
அதை சொல்லு முதல்ல. கல்யாணம்னு ஒண்ணு நடந்தாலே இந்த மான அவமானம் எல்லாத்தையும் தூக்கி தூர வீசி எறிஞ்சிடும். பொண்டாட்டி கையில அடி வாங்குறதுக்கு தயாராயிடணும், அதானே?
ஆமா அம்மாச்சி, அனுபவம் பேசுது.
இலை கோமாளி, உனக்கெல்லாம் புத்திமதி சொல்ல வந்தேன் பாத்தியா? என்னை செருப்பை கொண்டு தான் அடிக்கணும். நான் ஒன்ன சொன்னா நீ கடைசியில என் பக்கமே கதையை திருப்பி விடுறல. நான் உன் தாத்தாவை அடிச்சேன் கொண்டு நீ கண்ணால பாத்தியோ? கடைசியில என்னதான் நீ கோமாளி கிறுக்காக்கி விடுற?
அம்மாச்சி,
எதுக்குல எதுக்குல வெடிக்க எப்படி? நான் உண்மையை தானே சொல்றேன். அவ தூக்கி தூர வீசி எறிஞ்சிட்டு போயிட்டான்னு அதை கேட்கும் போதே உனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்க. அதை கண்ணால நாங்க பார்க்குமே எங்களுக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கும். எங்களை பத்தி இந்த வயசான ரெண்டு கழுதை கடை எங்க வீட்டுக்குள்ள கிடக்குது, அதுங்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு ஈனத்தனமான காரியத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வீங்களா? அதுக்கு உங்களுக்கு மனசுதான் வருமா? உண்மையை சொன்னா வெடிக்கும். நம்ம கிட்ட தானே உங்க வாயெல்லாம் காட்டுவீங்க. பொண்டாட்டினால பெட்டி பாம்பு அடங்கி தானே பொட்டிகளை மூடிட்டு கிடக்கிய.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் உண்மையை தான் சொல்கிறேன். எங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டையோ மனக்கசப்போ கிடையாது. எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான். வேற ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி பிரச்சனைலாம் இல்லை அம்மாச்சி.
ஆஹா, இதுக்கு இப்படி ஒரு பேரா?
எல்லாம் போக போக சரியாகிடும். தேவையில்லாம நீ ஒன்னையும் குழப்பிக்கிட்டு அத்தையும்.
அதான் நான் பார்த்தேன். ஆக என் கவலை உனக்கு பெருசா தெரியல, உங்க கொத்தை தான் வருத்தப்படக்கூடாது. என்ன போக போக சரியாகுங்க. எப்பல சரியாகும் சொல்லு, எப்ப சரியாகும்? என்ன பதில காணா? இப்படிப்பட்ட புரிஞ்சிக்காத ஜென்மத்துக்கெல்லாம் நாம தான் ஏன் மண்டையில குட்டி நல்லது எது கெட்டது எதுன்னு எடுத்து சொல்லணும்.
அவளுக்கு வலிக்கும்ல.
எது எது?
இல்ல மண்டையில கொட்டணும்னு சொன்னியே, அதுக்கு சொன்னேன்.
இல்லை, உனக்கு என்னைய பார்த்தா என்னவா தெரியுது? இல்ல தெரியாம தான் கேட்கேன். என்ன பார்த்தா என்ன கேனை கிறுக்கி நீங்க மண்டையில எதை எழுதி ஒட்டி இருக்கோ? பேச்சுக்கு சொன்னா உண்மையிலே கொட்டிடுவாங்களா? சரி, அவளை கொட்டுறதுலாம் இருக்கட்டும், கொட்டினா மண்டை வலிக்கும்னு சொல்றியே, அவ உன் மனசை காயப்படுத்திட்டு போயிருக்கால, அது உனக்கு வலிக்கலையா?
இது ஏன் பிரச்சனை, நான் பார்த்துக்கிடுறேன். இதில் நீ தேவையில்லாம தலையிட்டு என் மண்டையை உருட்டாத.
ஆமா ஆமா, அது உன் பிரச்சனை தான். அவ உன் பொண்டாட்டி இல்ல. அதான் எம்பிட்டு தூரம் உன்னைய கழுவி கழுவி ஊத்துனாலும் உனக்கு வேணா இனிச்சு கிடக்கும், ஆனா எனக்கு ஆத்திரம் ஆத்திரமா வரும். உன் பொண்டாட்டி தானே, அதான் அவ உன்னைய அடிச்சாலும் மிதிச்சாலும் துணியை கசக்கி துவைப்பாங்க பத்தியா, அதான் இறுக்கமா புழிவாங்களே, அத மாதிரி அடிச்சு துவைச்சி நல்லா சிக்குன்னு புழிஞ்சி உதறி காய போட்டாலும் நீ வேணா அல்ல ஈன்னு இழிச்சுக்கிட்டு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு அவ முந்தானியே பிடிச்சிக்கிட்டு எம்எம்எல்லி அப்படின்னு வெக்கமே இல்லாம அவளே சுத்தி சுத்தி வருவ.
என்ன உனக்கு?
என்ன உண்மையை சொன்னா கசக்குதா? சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விரலால் சுட்டீக, ஐயோ என்னானம் அத்து போக.
ம் ம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ம் அப்புறம்
என்ன இருக்கு?
அதான் கழுவி கழுவி ஊற்றணும்னு முடிவு பண்ணிட்ட, ஆரம்பி.
எத்தனை பொண்ணுக வந்தாக என்னை இடுப்புல சொருக பார்த்தாக, முந்தானையில் நீங்க தான் முடிஞ்சீங்க.
கெட்டது போ. சூப்பர் சிங்கர்ல ஆள் எடுக்கிறாவலாம், நீ வேணா போறியா? உன் பேரை வேணா எழுதி போடவா? கவலைப்படாத, உனக்காக நான் வேணா ஸ்பெஷல் ரெக்கமெண்டேஷன் பண்றேன்.
கிண்டலு.
நீ பண்ணதை விடவா?
தேவையா இது? எதுக்கு நாய் அடிப்பானே பிய்ய சமப்பானே? ஆய மூடிட்டு சத்தம் கட்டாம இருந்திருந்தா தன்னாலே இந்த பிரச்சனை சரியாகிருக்கும். அதுக்கு இல்லாம இவளை வேணும்ட்டு பெருசா இழுத்து தன் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்டா. அவளும் கெட்டு சுத்தி இருக்கிறவளையும் மனசு சங்கடமாக்கி ஏன் தான் இந்த பிள்ளைகள்லாம் அப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்குதுன்னே தெரிய மாட்டேங்கி. அத்தை தான் பாவம், தேவையில்லாம அவிலும் கவலைப்பட்டு இங்கிட்டு அங்கிட்டும் உருண்டு பிறண்டு அவிய மண்டைக்கு தான் சரியான அடி. மண்டை உருட்டிட்டு கிடக்குது இதுங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. ஒரு பையனா எனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்ட்டு நம்ம கிட்ட கோச்சிக்கிட்டு மோரையை திருப்பிக்கிட்டு ஒரு பக்கமா தெரிஞ்சிட்டு அலையறான். இந்த பாவி மட்டும் என்னன்னா தேவையில்லாம என் தலையில ஈடு தூக்கி போட்டுட்டு அலையறா. இதுங்க ரெண்டுத்துக்கும் நடுவில் சிக்கிக்கிட்டு நான் தான் அவஸ்தைப்படுறேன். ஏன் தான் என் உசுறு இன்னும் போகாம இருந்து தொலைதுனே தெரிய மாட்டேங்குது. இருக்கிறதால தானே இதுங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு தேவையாதெல்லாம் நமக்கு இதோட நிம்மதியாக போய் சேர்ந்துருந்தா இந்த கஷ்டம்லாம் நமக்கு வந்திருக்குமா? எங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு செய்யறதால கடைசியில சிக்கலை சிக்கி தவிக்கிறதுனா நாங்க ரெண்டு பேரும் தான்.
பக்கத்துல வாழும் போது உன் அருமை தெரியல, அருமை தெரியும் போது பக்கம் நீ இல்ல.
அத்தை போய் ரொம்ப நேரம் ஆகுது, போன வீல காங்கலையே, எப்போ வருவாங்களோ தெரிய மாட்டேங்க. ஆனால் அப்பவுமே படிச்சு படிச்சு சொன்னேன், எத்தை நீங்கள் ஒத்தையில போகாண்டாம், நானும் கூட வரேன் வரேன்ட்டு. எங்க நம்ம சொன்னதை தான் காதுலயே வாங்கிக்கலையே. இந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி அவளுக்கு மண்டை குழம்பி போனதால சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே அவிய கவனத்துக்கு தான் போக மாட்டேன்னுடுச்சே. நம்ம பிள்ளைய தான் பார்க்க போறாவ, நாமளாச்சும் கூட கொஞ்சம் போனால் ஏதாச்சும் அந்த பிள்ளைகிட்ட பேசி வாங்கி சமாதானம் படுத்தலாம்னு நினச்சேன். அத்தை நீ வராண்டா, நீ வீட்டிலே கடன்ட்டு போயிட்டாவல. வயசானவே நடக்க கூட கதியில, எதுக்குமா தனியாக போகணும்? மனக்கவலை தாங்காம போகிற வழியில ஏதாவது மயக்கம் வந்தாலும் ஒன்று கிடக்க ஒன்று ஆனாலும் யாரு பாப்பா? அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா முதல்ல நமக்கு எப்படி தெரியும்? ஆனால் அவைய சொன்ன வார்த்தையிலையும் ஒரு நியாயம் இருக்கதா செய்து. நம்ம மவளை பற்றி தானே பஞ்சாயத்து பேச போறாவ, இல்லை நாலு நல்ல விஷயத்தை பற்றியும் பேசுவாவ, நாலு கெட்டதை பற்றியும் ஏசுவாவ. அப்போ நம்ம மவளை பற்றி இடிக்கிறத கேட்டா என்ன இருந்தாலும் நம்ம மனசு சங்கடப்படும்ல. அதுக்காண்டி தான் நம்மளை வீட்டில் விட்டு போயிருப்பாவ. அது புரியுது, புரியாமலாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இங்கிட்டு கிடந்து நம்ம மனசு தையா தக்க நடிச்சிட்டு கிடக்கிறதுக்கு பேசாமல் அவைய கூட போயிருந்தாலாச்சும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கலாம், வாயை கொஞ்சம் பொத்திக்கிட்டு. நான் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே. இந்த கிறுக்கி மேலே தான் முழுக்க முழுக்க எல்லாம் தப்பு இருக்கு. நமக்கு நல்லா தெரியதான் செய்யுது. பிள்ளை நாளையே சேசினாலும் சத்தம் காட்டாம கேட்டுக்க வேண்டியதுதான். ஆயிரம் தான் இருந்தாலும் அது நம்ம மரும பிள்ளை, நம்ம தூக்கி வளர்த்த பிள்ளை இல்லை, அதுக்கு பேச உரிமை இல்லையாக்கா? நான் அத்தை என்னன்னு தெரியல, நம்ம மனசு ரொம்ப சங்கடப்படுதுன்னு வேண்டாம், நீ எத்தனை கஷ்டத்தை தான் சமப்பன்னு நினைச்சு விட்டு போயிருப்பான் தான் நினைக்கேன். சரியான அரைமண்டில பெத்து போட்டா இப்படிதான் அவஸ்தைப்படணும்.
இந்த பொம்பளை எல்லாம் ஏன்டா இப்படி இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம கிழக்கன்னா மேற்கங்காவ, வடக்கன்னா தெற்கங்காவ, ஏட்டிக்கு போட்டியாதான் ஏதாவது ஏடாகடமா பண்ணிட்டு அலையிறாவ. இவள சுத்தமா புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்குதுப்பா. எம்பட்டு வளையல் குமிச்சு போட்டிருக்கேன், அதுல ஒண்ணும் இந்த பொம்பளைக்கு பிடிக்க காணோம். எவ்வளவு ஒருத்தி என்னத்தையோ ஒண்ணு கையில தூக்கிட்டாமா அதுதான் வேணும்னு ஒத்த கால அடம் பிடிச்சிட்டு நிக்கு. வரும்போது ரொம்ப அப்பாவி கணக்கா ஒண்ணுமே தெரியாதவளாட்ட வந்து நின்னுச்சு. இப்ப என்ன போடு போடுது பாரு. ஐயோ வளையலா, எனக்கு எதுவுமே பிடிக்காதே, என் கைக்கு அலர்ஜி வருமே அப்படின்னு ஏழு முழத்துக்கு நீட்டி முழக்கினா இப்ப என்னன்னா இந்த வளையல் வேணும், அந்த வளையல் வேணும், ரெயின்டாப்ஸ் வளையல் வேணும், அது வேணும் இது வேணும்னு கேள்வி கேட்குது. சரி நம்ம கிட்ட அதெல்லாம் ரொம்ப ஸ்டாக் இல்ல, சரி இருக்கிற ரெண்டு மூணு தினுச காமிச்சா அதுல எல்லாம் ஒண்ணும் பிடிக்கல. இந்த கண்ணாடி வளையல எம்பிட்டு அழகழகா டிசைன் டிசைனா இருக்கு. இதெல்லாம் நம்ம கண்ணை கூட உறுத்துது. நம்ம பொம்பளையா இருந்தா கூட எடுத்து கையில மாட்டிக்கலாம். ஆனா இந்த பொம்பளை அதை எடுத்து பார்க்கவே மாட்டேங்குது. வேற ஏதாவது இருந்தா கொண்டு வாங்குது. அதை கிண்டி பறிக்க எடுக்கிறதுக்குள்ள எவ்வளவு ஒருத்தி நம்ம கையில இருந்து அதை அப்பிட்டா கடைசியில அதுதான் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு அதுதான் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு நிக்குது. என்னத்த சொல்ல, அம்பட்டு நேரமா அங்கதான் கிடந்தது. அப்பெல்லாம் அது கண்ணை உறுத்தல. எவ்வளவு ஒருத்தி கையில தூக்கிட்டானா அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஆசையே வருதான், ஞானோதயமே வருதான், எனக்கு அதுதான் வேணும், நான் ரொம்ப நேரமா அதுதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுது. வேலை கடைக்கு போனாலும் அப்படிதான், சேல்ஸ்மேன் ஏகப்பட்டது நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரக ரகமா விதம் விதமா அடுக்கி போட்டு பண்ணுவேன். அதெல்லாம் அந்த பொம்பளைக்கு கண்ணுக்கு தெரியாதுமா. கலர் நல்லா இல்ல, டிசைன் நல்லா இல்ல, முந்தி கோணலா இருக்கு, பல்லு இப்படி இருந்தா எடுப்பா இருக்கும். அப்புறம் ஆ ஜாக்கெட்டு சரியில்லை, ஐயோ இதுல ஜாக்கெட்டே இல்ல, இதெல்லாம் ஒரு டிசைனா, இதெல்லாம் ஒரு கலரா, பார்டர் பெருசா இருக்கு, பார்டர் சின்னதா வேணும், பார்டருக்கு இந்த கலர் வேணும், புடவை அந்த கலர் வேணும்னு ஆயிரத்தி எட்டு நீட்டி நீட்டி முளைக்கிக்கிட்டே இல்லாத குறையெல்லாம் சொல்லிட்டு கிடப்பாவ. ஆனா எங்க இருந்தோ எவ்வளோ ஒருத்தி வந்து அதுக்குள்ள இருந்து ஒரு புடவைய கையில எடுத்தாள்வனா ஆடுவாள்வா பாரு ஆட்டம்.
அப்ப தெரியும். இவ்வளவு நேரமா நான் பார்த்துட்டு இருக்கேன், இடையில வந்து நீங்க என்ன தூக்குறீங்க அப்படின்னு கேட்டு அப்பி புடுங்குவாங்க. ஒருவேளை வந்தவ இவளுக்கு மேல இருந்தாலும் வையேன், இவ்வளவு நேரம் நீங்க என்ன அதை கையில வச்சிருந்தீங்க, வேற தினசு தானே பார்த்துட்டு கிடந்தீங்க, அது உங்க முன்னாடி கீழே சும்மா தானே கிடந்தது, அதான் நல்லா இருக்கு நான் எடுத்தேன்னு எவளாவது ஒருத்தி சொல்லிட்டான்னா அதுக்கப்புறம் தான் அவங்களோட உண்மையான சுயரூபத்தையே பார்க்க முடியும். சேல்ஸ்மேன் சட்டையை பிடிச்சி உழுக்கிற உழுக்கு வலையில அவங்களுக்கு வயிற்றுல புளிய கரைச்சிடும். லே என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது, இதே கலர் இதே டிசைன் விட்டா இதே சேலை தான் எனக்கு வேணும்ட்டு அவங்கள தான் போட்டு படாத பாடுபடுத்தி எடுப்பாங்க. அவங்க நிலைமை தான் அதோ கதியாகும். இவங்களை மட்டும் புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. டிக்ஷனரியில எத்தனை பக்கத்தை புரட்டினாலும் சரி, இதுக்கு மட்டும் விளக்கமே இல்லை. எக்கா என்ன வேற வலையில எதுவும் கண்டுட்டீங்களா? இருக்கிறதுல ஏதாவது பிடிச்சிருக்கா இல்லையா?
நீ தான் வேற நியூஸ் ஸ்டாக் கொண்டு வரேன்னு சொன்னல, அதான் உனக்காக தான் வெயிட்டிங்ல இருக்கேன்.
கெட்டது போ. அதுல அஞ்சாறு இங்க கிடக்குன்னு சொன்னலக்கா, அதுல எதுவுமே உங்களுக்கு பிடிக்கலையோ? சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை, இருங்க. இந்த பேக்ல நிறைய வளையல் எடுத்து வந்திருக்கேன், அதை பாருங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. ஆமா அண்ணன் என்ன வரலையோ?
இல்லை உன்கிட்ட தானே சொல்லிட்டு போனாங்க.
ஆமா யாரோ போன் அடிச்சாவ, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வரேன், அதுங்கிட்ட என் பொண்டாட்டிக்கு என்னெல்லாம் வளையல் இருக்கோ அதெல்லாம் காட்டு, புது மாடெல்லாம் எடுத்து போடுன்னாவ. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிட்டேக்கா.
தெரியலையே. ஆ வருவாங்க, இங்கே பக்கத்தில் தானே எங்கே போயிருப்பாங்க, வேற எங்கே போக போகிறாங்க? நீ முதல்ல பேங்கிள்ஸ்லாம் காட்டு, நான் இன்னும் செலக்ட் பண்ணணும்ல.
ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இதுல யாரும் ஏதாவது பிடிக்குதான்னு பார்ப்போம். இல்லைன்னா நம்ம தான் நமக்கு தெரிஞ்ச எவ்வளவு கூட்டிட்டு வந்து நிக்க விட்டு அவில வலையில தூக்க வச்சுட்டா போதும், உடனே இதுதான் வேணும்னு புடுங்கிக்கும். அப்படியாவது டக்குன்னு சேல்ஸை முடிச்சு இதை முதல்ல கடையை விட்டு விரட்டி அடிக்கணும். அப்பதான்ப்பா நமக்கு நிம்மதி. இல்லைன்னா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. எக்கா என்ன பாத்துட்டியலா? இப்ப மாதிரி பிடிச்சதா இல்லையா?
இந்த பாக்ஸ் ஃபுல்லாக சூப்பராக இருக்கு, நான் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கவா?
அம்மா தாயே நல்லா இருப்பமா புண்ணியவதி, எடுத்துட்டு முதல்ல நடைய கட்டுமா.
என்னது?
இல்ல இல்ல நான் இதெல்லாம் உங்களுக்கு பேக் பண்றேன்னு சொன்னேன்க்கா.
ம் ஆனால் காசு அவங்க இன்னும் வரலையே.
எங்க முடிகிற போது பொல்லாத காசு? அந்த அண்ணன் இங்கிட்டு தான் எங்கன்னா சுத்திட்டு திரிஞ்சுட்டு அலைவாவ, நான் பார்த்து வாங்கிக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. முதல்ல வலையிலெல்லாம் பையில அள்ளி கட்டுவோம். இது போதுமா இல்ல இன்னும் வேணுமா?
ஐயோ இதுவே ரொம்ப ஜாஸ்தி, இதுக்கே அவங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியல.
அவரே எதுவும் சொல்ல போறாரு. அவரு உங்க மேல எம்பட்டு பிரியமா இருக்காரு. உங்களுக்கு ஒண்ணுன்னா ஆவுன்னு அருவாளெல்லாம் தூக்கிட்டு வந்து நிக்காரு மனுஷன்.
ம் அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
இந்த பொம்பளை எதையோ மறைக்கணும்னு பாக்குது. ஆமா உங்களுக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சது?
ஏன் அப்படி கேட்குற?
உங்களுக்கு ஒண்ணுன்னா அந்த மனுஷன் ரொம்ப தான் துடிச்சு போறாரு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல வந்து நிக்கும் போது புருஷன் பொண்டாட்டி மாதிரியே தெரியலையே, அதான் கேட்க. நானும் உங்களை திருடி நினைச்சுதானே ஏசி விட்டேன் கண்ட மணிக்கு.
நேற்று தான் ஆச்சு.
என்னது நேத்தா?
ஆமாம், எங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சு ஒரு நாள் தான் ஆகுது.
ஐயோ இது என்னடா புது கதையா இருக்கு? எக்கா புதுசா கல்யாணம் ஆன ஜோடி மாதிரி பார்த்தா உங்களை தெரியலையே.
எலியும் பூனையுமா இங்கிட்டு ஒருத்தரா அங்கிட்டு ஒருத்தரா நிக்கிறீங்க?
அது
சரி விடுங்கக்கா, உங்க வீட்டு விஷயம் எனக்கு என்னத்துக்கு? கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ஆளு வந்தாலும் நம்ம மண்டையில நறுக்குன்னு கொட்டி விடுவான். நம்ம உயிர் தான்ப்பா நமக்கு முக்கியம்.
Hi darling.
யாரா அவன்? புதுசா இருக்கு.
ஏக்கா நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்னு இப்படி மொக்கரை கட்டிய மாட்டி தொலைக்க. ஏக்கா இது சுத்தமா நல்லாவே இல்லக்கா, முதல்ல மாத்துக்கா.
இந்த பேச்ச மாத்தி மாத்தி பேசுறாங்க பாத்தியா, அவங்கள எனக்கு கண்டாலே சுத்தமா பிடிக்காதுடி. அப்ப ஒரு பேச்சு பேசுனேன், இப்ப ஒரு பேச்சு பேசுற. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசும்போது என்னடி சொன்னேன்? நீ கவலைப்படாதக்கா, நம்ம மாமியார நான் ஒரு கை பாக்குறேன், கட்டிடுவனாக்கும் ஆனையாக்கும் பூனையாக்கும் வெட்டிடுவனாக்கும் சரிச்சிருவனாக்கும் அது இதுன்னு சொன்னேன். இப்ப என்னன்னா கழண்டுக்கிற மாதிரியே பேசுற. ஏன் நம்ம மாமியார பத்தி நினைச்சதும் உனக்கே பயம் கொடுத்துட்டா?
ஏக்கா எப்பவுமே நாம ஒருத்தங்களை நம்பியே இருக்க கூடாதுக்கா. நம்ம பிரச்சனையை கூடுமான வரைக்கும் நம்மளே சமாளிக்க தான் முயற்சி பண்ணணும். அதான் நீ எப்படி சமாளிக்கன்னு பார்க்கறதுக்காக தான் உன்னை தனியா விட்டுட்டு போறேன்னு சொல்றேன். முதல்ல எதுக்கு எடுத்தாலும் இந்த பயப்படுறத விடு, புரியுதா? நம்ம மாமியார் வந்தாங்கன்னா ஏதாவது சொன்னாங்கன்னா தைரியமா எதிர்த்து பேச பழகு, அதுதான் உனக்கு நல்லது. அதுக்காக தான் நான் சொல்றேன். ஆரம்பத்திலேயே இளநாக்கு கடிச்சிடாதாக்கா, நீ கொஞ்சம் எதிர்த்து பேசு, அப்பதான் அது அடுத்த வார்த்தை பேசினா கொஞ்சம் யோசிக்கும், புரியுதா? நீ யாரையாவது நம்பி இருந்தேன்னு வை, இவங்க காப்பாற்றுவாங்க அவங்க கை கொடுப்பாங்கன்ட்டு ஒரு ஆத்திர அவசரம்னா ஒருவேளை அவங்களோட உதவி கேட்கலன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு. அதுக்காக தான் சொல்கிறேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல நாம முயற்சி பண்ணணும். ஒருவேளை நம்மளால முடியலன்னா நீ என்ன கூப்பிடு, நான் கண்டிப்பா உனக்காக வந்து நிற்பேன், மறு பேச்சு பேசாம, புரியுதா? எத்தனையோ வீட்டில் எத்தனையோ மருமக்கமாரெல்லாம் வேலை வெட்டிலாம் செய்யாம ஓபி அடிச்சுக்கிட்டு மாமியார் தலையிலே அம்புட்டு வேலையும் கட்டிக்கிட்டு சுகமா ஒய்யாரமா உட்காந்து திங்கிறாவ. அதுக்கு நீ எம்புட்டோ மேலு, புரியுதா? அதான் முதல்ல உனக்காக நீ குரல் கொடுத்து பழகிக்கோ. இல்லைன்னு வையேன், நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டுன்னு எல்லா வேலையும் மொத்தமும் உன் தலையிலே கட்டிட்டு அதுங்க ஒய்யாரமா உட்காந்துருக்கும். ஆரம்பத்திலேயே முதல்ல தட்டி பறிச்சிருந்தாக்கா எதா இருந்தாலும். அதான் முளையிலே கிள்ளி எறியணும்னு சொல்லுவாங்கள, அதைத்தான் அப்படி சொல்றேன். நீ ஆரம்பத்தில் பேசும்போது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா இது நம்ம பழக்க வழக்கம் இல்லையே, மாமியார் எப்படி எதிர்த்து பேசுறது, பயமாக இருக்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நமக்கோட வயசுல பெரியவங்களாச்சேன்னு ஃபர்ஸ்ட் தயக்கமாக தான் இருக்கும். ஆனால் அவங்க தப்பு செய்கிறாங்கன்றப்ப நீ தாராளமாக தட்டி கேட்கலாம். முதல் வார்த்தை எடுத்து விடும்போது தான்க்கா ரொம்ப சங்கடமாக இருக்கும். நீ அப்புறம் பேசி பழகிட்டேன்னு வையேன், ஆட்டோமேட்டிக்காக உனக்கு இது பழக்கமாயிரும். நான் ஒன்றும் உன்னை தப்பு செய்ய சொல்லி சொல்லலை, அவங்க தப்பா பேசினாதான் தட்டி கேளுன்னு சொல்கிறேன்.
நீ சொல்றதெல்லாம் நல்லா மண்டையில ஏறதான் செய்யுது. ஆனா என்ன செய்யறது, அவங்க என் பக்கத்துல வந்து நின்னதும் அவங்க முகத்தை ஏறெடுத்து பார்த்ததும் கை கால்லாம் தன்னால கிடுகிடுன்னு ஆட்டம் கொடுத்தது. கால் வழியே போன மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நாம என்ன பேசணும் ஏது பேசணுன்றது சுத்தமா மறந்து போயிடுது. அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க இப்படி சொன்னா அப்படி சொல்லணும், அப்படி சொன்னா இப்படி சொன்னா நிறைய ஆயிரம் வாட்டி நான் எனக்குள்ளே பேசி பார்த்துட்டு தான் போவேன். ஆனா என்னன்னு தெரியல, அவங்கள பார்த்ததும் பயத்துல இத பாரு, உன்கிட்டயே திணறது பாத்தியா? இப்படிதான் திணறி வார்த்தை ஒன்னோட ஒண்ணு சிக்கி திணறி மோதி முட்டி கடைசியில வெளியில வர மாட்டேங்குதுடி.
பார்த்ததும் வாய் அடைச்சு போய் என்ன ஒப்பிக்க வந்தியோ அதையே மறந்துடுவேன், மனப்பாடம் பண்ணி வச்சதெல்லாம். அதானே சொல்ல வார?
ஆமாட்டி.
அப்ப ஸ்கூல்ல எல்லாம் எப்படி நீ பாடத்தை ஒப்பிப்ப? மாமியாருக்கு இந்த ஆட்டம் ஆடுறிய, அப்ப டீச்சர்லாம் பார்த்து தைரியமா எப்படி நீ ஃபேஸ் பண்ணுவ?
ஒழுங்கா படிச்சிருந்தா நான் ஏன் இப்படி கிடக்கேன்? ஆனா எல்லா பாடத்திலையும் எங்க டீச்சரு முதுகுல தட்டி கொடுத்து மறக்காம இதை சாப்பிட்டுருமான்னு சொல்லி அனுப்புவாவ.
மறக்காம இதை சாப்பிட்டு, ஓ முட்டை போட்டு விட்டுருப்பாவளா இருக்கும். அடி பாவி, உனக்கு கோழி முட்டைக்கும் பாடத்தை வாங்கின முட்டைக்குமா வித்தியாசம் தெரியாம கிடக்கு. அந்த முட்டைக்கு கூட விவரம் தெரியாம ஐயா டீச்சர் நம்ம ஸ்லேட்ல கோழி முட்டையை போட்டு விட்டாலும் வீட்டுக்கு கொண்டு போய் ஏம்மா இந்த முட்டையை ஆம்லெட் போட்டு தெரியா இல்ல அவிச்சு தெரியான்னு கேட்டிருப்பா தானே?
ஆமாடி, காசு கொடுக்காம ஓசில முட்டை கிடைச்சா நல்லா போடுதானே, அதான் ஆம்லெட் போட்டு தான் நான் சாப்பிடுவேன், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அட கடவுளே, செவத்துல கொண்டு போய் தான் என் மண்டையை முட்டிக்கணுங்க. உன்னையெல்லாம் என்ன சொல்ல, டீச்சர் போடுற முட்டைக்கும் கோழி முட்டைக்கும் கூட அந்த வயசு உனக்கு வித்தியாசம் தெரியாம இருந்திருக்கு. அதே மாதிரி தான்க்கா நீ வளர்ந்த பிறகும் துளி கூட உன்கிட்ட மாற்றமே இல்லக்கா எல்லளவும்.
இப்ப நான் என்ன கூமுட்டைங்கிறியா?
அதை வேற நான் என் வாயால தனியா சொல்லணும் அக்கா. இங்க பாருக்கா, என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. இன்னைக்கு நீ மாமியார்ட்ட சவுண்ட் விடுற.
நீ எங்கடி போற?
சந்திரா கழுத்தை நெரிக்கிறதுக்கு.
என்னது?
ஆமாக்கா, பிள்ளைக்கு உடம்பு சரியில்ல, அவசரமா ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தா தடின்னு கைமாத்த வாங்கிட்டு போனால.
உன்னை ஏன்டி அவளுக்கு போய் காசு கொடுக்க சொன்னது? யாருமே காசுன்னு போய் நின்னாலும் அவ முகத்தையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாவ. நீ என்ன பெரிய தர்ம பிரபுவா?
அதான்க்கா நான் பண்ண முட்டாள்தனம். யாருமே கொடுக்க மாட்டாங்களேன்னு கொஞ்சம் உஷாரா இருக்கணும். வேற எதுவும் சொல்லியிருந்தா கூட தட்டி கழிச்சிருப்பேன். பிள்ளைக்கு உடம்புக்கு முடியலன்னு சொன்ன பிறகு நம்ம மனசுல பதறி போவோம்ல. அதை தப்பா பயன்படுத்திக்கணும்னு பாக்குறாக்கா. வாங்கினா வாங்கின முறைக்கு கொடுக்கணும்ல. நான் வட்டி குட்டியெல்லாமா கேக்குறேன், அசல தானே கேக்குறேன். கொடுத்ததை கூட திருப்பி கொடுக்க மனசு வர மாட்டேங்க. என்னை கண்டாலே ஓடி ஓடி ஒழிக்காக்கா. அதான் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதான் அம்மையார் அப்பா கொடுத்த பணத்தை வட்டியும் முதலமா கறந்துட்டு போகலாதான் வந்திருக்கிறே, அப்படிதானே?
அதுவும் இதுவும் ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிச்சாப்புல இருக்கும்ல, அதுக்காண்டிதான் சொல்லிட்டு வந்தோம்னா ஆள் வீட்லயே இருக்க மாட்டேங்க, எங்கேயும் எஸ்கேப் ஆயிடுது. அதான் சொல்லாம கொள்ளாம போய் கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி இன்னைக்கு மட்டும் பணத்தை எடுத்து வைக்கலன்னு வையேன், அவ தலைய கோழி தலையை திருக்கிற மாதிரி திருக்கி போட்டதான்னு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன்.
சரி, அப்ப நீ ஒரு எட்டு போய் அவளை பார்த்துட்டு வா, நான் அதுங்காட்டி நம்ம மாமியார் கிட்ட கொஞ்சம் பேசி பார்க்க.
கண்டிப்பா பேசணும்.
ம். ஐயோ, மாமியார்கிட்ட பேசணும்னு நினைச்சாலே வயிற்றுல கம்பளி பூச்செல்லாம் ஊறுது. இதுல தைரியமா நாம எங்கிட்ட அவிய முகத்தை உத்து பார்த்து பேசுறது? இவகிட்ட ஏதோ வாய் சவுடல அடிச்சுட்டோம், நீ கவலைப்படாத டி, பணம் தான் முக்கியம், அதை போய் முதல்ல வாங்கிட்டு வா, நான் நம்ம மாமியார்கிட்ட பேசுறேன்ட்டு. பேசுவோமா தைரியமா? முதல்ல முயற்சி பண்ணி பார்ப்போம்.
என் தலையை கண்டதும் கிழவிக்கு கோவம் பொத்துக்கிட்டு வரும்க்கா. என் மேல உள்ள கோவத்தெல்லாம் தேவையில்லாம உன் மேல திணிக்கும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் மறைஞ்சு நின்று பார்க்க. என்கிட்ட பேச முடியாத பேச்சு வன்மம் கோவத்தெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா உன் தலையில கொட்டும். உனக்கு இன்னும் சிக்கல் அதிகமாகும். தாட் புட் தகடான்னு குதிக்கும். என்ன சொல்ல வந்துச்சோ அதையே விட்டுட்டு பிளேட்டையே அப்படியே திருப்பி போட்டுரும். அதான் முதல்ல அதை பேச விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம வேடிக்கை காட்டுவோம். இம்புட்டு நேரம் உனக்கு பேய் ஓட்டியிருக்கேன்ல, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்காண்டாமா? அதான் ஒளிச்சு நின்று நீ நம்ம மாமியாளுக்கு ஆட்டம் காட்டுறியா, இல்ல நம்ம மாமியா உன்னை ஓட விட்டு வேடிக்கை பார்க்குதான்னு பார்க்கணும்னு ஒரு சின்ன ஆசை.
அவ நின்னு கொஞ்சம் தைரியமா இருக்கும்னு பார்த்தேன். இப்படி கடைசியில நம்மள அம்போன்னு தவிக்க விட்டுட்டு நம்மள ஒத்தையா நம்ம மாமியாட்ட மோத விட்டு வேடிக்கை பார்க்கறாளே. ம் சரி, என்ன நடக்குதுன்னு பாப்போம். புலம்புறதெல்லாம் ஆக போறது ஒண்ணும் இல்ல.
ஏக்கா நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, நான் ஒன்றும் அப்படியே விட்டுட்டு ஓடி ஒளிஞ்சிட மாட்டேன். முதல்ல மாமியா என்ன பேசுறான்னு பார்ப்போம். ஒருவேளை உன்னால பேச முடியல, நிலைமை சரிப்பட்டு வரலன்னு வை, கண்டிப்பா நான் இப்போ வெளியில வருவேன். அதை முதல்ல பேச விட்டு வேடிக்கை பார்த்தா தானே அது மனசுக்குள்ள கிடக்குற அம்புட்டியும் கக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பிடி பிடிக்கிறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா? நம்ம திட்டம் பலிக்குமா இல்லை ஊத்திக்குமான்றது போக போக தான் தெரியும்.